Welcome to face mask. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த பிளவுபட்டு கிடக்குதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து சசிகலா அழைச்சிருக்காங்க. நிறைய விஐபிக்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு வந்துட்டாங்க, கும்பல் சேர்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து டெல்லி ஆதரவோட வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலேருந்து சசிகலாவுக்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிக பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கார். தங்கமணி பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு கம்மி. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். இப்போ நம்மளுக்கு தெரியும் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. ஸோ இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸோட இணைஞ்சு செயல்பட்டீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க முடியாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நீங்கள் பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா நடுநிலையாக வந்து நில்லுங்க, ஸோ அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு குரல் கொடுங்க, இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி டெல்லி பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஒரு பச்சை கொடி காமிச்சா கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா அந்த ஒருங்கிணை ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. விரைவில் எம்ஜிஆர் மாளிகை நோக்கி பார்த்தீங்கன்னா பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்றிணைந்த அதிமுகவோட தான் கண்டிப்பாக நாங்கள் வந்து போட்டியை சந்திப்போன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸும் வந்து கொஞ்சம் படு ஜோராயிட்டாரு, சந்தோஷத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளவுனால தான் வந்து திமுக நிறைய இடத்துல ஜெயிச்சுட்டே வராங்க. இப்போ இந்த இடைத்தேர்தலும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து போட்டி இல்லாமல் வேணாமான்ற ஒரு யோசனை தான் இருக்காங்க. ஏன்னா மத்தியில் இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட்டணியில் பாஜக கூட்டணியில் பாமக போட்டிடுறாங்க. திமுக பார்த்தீங்கன்னா மாநிலத்தை வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போட்டு எடுத்து மூணு இடத்து தள்ளிட்டாங்கன்னா பதினோரு தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தவிர்க்கிறது தான் பெஸ்ட்டு. அம்மாவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடைத்தேர்தலை தவிர்த்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம அந்த பாணியிலே தவிர்த்துடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. தவிர்த்தது பாமக பார்த்தீங்கன்னா ஆதரவு, மறைமுக ஆதரவு கொடுத்து பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வர சொல்லாமான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.